கண்ணெதிரே தோன்றினாள்.
இவ பிறக்கறதுக்கு முன்னாடி என் குடும்ப சூழல் கொஞ்சம் வசதி வாய்ப்போட தான் இருந்தேன். இவ எப்ப பிறந்தாலோ எல்லாமே என் கையை விட்டு போயிடுச்சு. இவ பிறந்தப்பவே ஜோசியக்காரர் சொல்லிட்டார், இந்த பொண்ணு பீடையில பிறந்திருக்கு, உங்களுக்கு வாழ்க்கை நல்லாவே இருக்காது, உங்க சொத்தெல்லாமே அழிஞ்சு போயிடுன்னு சொல்லிட்டார். பார்த்தா அப்படியே ஆயிடுச்சு. அவளோட பிறந்த நேரம் என் குடும்பத்தை தான் ஆட்டி படைக்குதுன்னு பார்த்தா ருத்ரம்மா குடும்பத்தையும் சேர்த்துல ஆட்டி வைக்குது. எங்க அனிதாம்மா ஒரு ஆக்சிடென்ட் கேஸ்ல மாட்டி லாக்அப் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. ருத்ரம்மா சம்பந்தமே இல்லாத கொலைப்பழியில மாட்டி கோர்ட்டு கேஸ்ன்னு அலைஞ்சு திரும்ப விடுதலை ஆகி வந்தாங்க. இவளால பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே தான் இருக்கும். அதனாலதான் அவ மேல எனக்கு விருப்பம் இல்லாம போச்சு. அவ என் பொண்ணுங்கிற நினைப்பே இல்லாம போச்சு. அப்பவே இவளை தத்து கொடுத்துடணும்னு நினைச்சேன். ஆனா என் பொண்டாட்டி தான் புள்ள பாசத்தால வேணான்னு தடுத்தா. அப்ப அப்படி பண்ணியிருந்தா அப்பவே இவளை தொலைச்சு கட்டி நான் இப்ப நிம்மதியா இருந்திருப்பேன். நீயே சொல்லு சங்கர், இப்படி ஒரு தரித்திரம் பிடிச்சவளை எந்த அப்பனுக்கு தான் பிடிக்கும்? எவனா இருந்தாலும் ஒளிச்சு கட்டத்தானே நினைப்பா. அதானே நானும் செஞ்சேன்.
இவ்வளவு தானே? நான் கூட வேற என்னமோ நினைச்சேன். இப்படி பீடை பிடிச்ச பொண்ண யாருக்குமே பிடிக்காதுண்ணே.
சரி, நீ போயிட்டு வா. நம்ம சந்திக்கிற மாதிரி இருந்தா ஃபோன் பண்றேன். ம்.
சரிண்ணே, நான் வரேன்.
இந்துமதி, இந்த கதையில நான் மட்டும்தான் வில்ல. நீ வந்து நின்னது, ஒட்டு கேட்டது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் என் மேல உனக்கு சந்தேகம் வராத மாதிரி அவன்கிட்ட பேசினேன். நீயும் நிச்சயம் நம்பியிருப்பேன்னு எனக்கு தெரியும்.
ஏ ரத்னோ, நான் மறைஞ்சு நிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீ உன் ஆளுகிட்ட பேசுனங்கிறத கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு முட்டாள் இல்லடா. அடுத்து என்ன பண்ணணும், இந்த விஷயத்தை எப்படி துருவி தோண்டணும்னு எனக்கு நல்லா தெரியும். நீ மறைக்கிற எல்லாத்தையும் நான் கண்டுபிடிக்கிறேன்.
எவ்வளோக்கு சார் போடணும்?
ஐநூறு ரூபாய்க்கு.
ம் சார், மீட்டர் செக் பண்ணிக்கோங்க.
ஆ. ஏ திவ்யா,
ஆ நீங்க
என்ன தெரியலையா? நான் தான் கார்த்திக். உன்னோட ஃபேவரட் பார்பிட்டால் பேக்கை ஒளிச்சு வச்சனே, நீ கூட அழுதுகிட்டே இருப்பியே
ஆ
ஸ்கூல் டேஸ்ல.
ஹே கார்த்தி, நீயா?
ம்,
என்னடா ஆள் அடையாளமே தெரியல. எப்படி இருக்க? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் சூப்பரா இருக்கேன். ஹச்சி எல்லாம் ஒர்க் பண்றேன்.
நீ ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்றது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நான் ஒர்க் பண்றதெல்லாம் இருக்கட்டும், நீ எப்படி இங்க? நான் உன்னை இங்க எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
நான் கூட தான் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
Hey Divya, I am serious. பெரிய பிஸ்னஸ் ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல பிறந்துட்டு இப்படி பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் அடிச்சுக்கிட்டு இருக்க? What happened?
Nothing, just I am working.
ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ
என்ன திவ்யா, என்னை இன்வைட் பண்ணவே இல்லை?
டேய், முதல்ல இன்வைட் பண்ற சுச்சுவேஷனே இல்லை. அப்படியே இருந்தாலும் உன்னை எப்படி இன்வைட் பண்ண முடியும்? நமக்கு தான் ஸ்கூல் டேஸ்க்கு அப்புறம் எந்த கான்டாக்டுமே இல்லையே.
ம், அதான் இப்போ வந்துட்டல்ல, இனி எப்பவுமே கான்டாக்ட்ல இருக்கலாம். அதுக்கு ஓப்பனிங் செலிப்ரேஷனா இப்போ என் கூட காஃபி சாப்பிடவா?
ஆ ஏ, இது ஒர்க் டைம்டா. இப்போ வெளியே வர்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
கமான் திவ்யா, ஒரு காஃபி சாப்பிட எவ்வளோ டைம் ஆக போகுது? பெர்மிஷன் சொல்லிட்டு வா. இவ்வளோ நாள் கழிச்சு மீட் பண்றோம், ஒரு காஃபி சாப்பிட்றதுக்கு ரொம்ப தான் பிகு பண்ற.
சரி சரி, நான் போய் உள்ள சொல்லிட்டு வரேன். இங்க பக்கத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்கேயே போவோம்.
ஓ எஸ், போலாம் போலாமா?
போலாம்.
சொல்லுங்க சம்மந்தி.
ஆ சம்மந்தியம்மா, அருணை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டீங்களா?
அருண் வேலைக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கான். இன்னும் அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவான் சம்மந்தி.
சீக்கிரமா மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு காஃபி ஷாப் பக்கத்துல போங்க. நான் சொன்ன கார்த்திக்ன்ற பையன் திவ்யாவை கூட்டிக்கிட்டு கிளம்பிட்டானா? எனக்கு இப்பதான் மெசேஜ் பண்ணா.
அவங்க ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போறதுக்குள்ள நான் அருணை கூப்பிட்டுக்கிட்டு அங்க போயிடுவேன் சம்மந்தி. நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க சம்மந்தி.
இப்ப கொடுத்திருக்கிற ஐடியா செம்மையா ஒர்க் அவுட் ஆகும் சம்பந்தியம்மா. தன்னோட வைஃப் இன்னொரு பையன் கூட காஃபி ஷாப்ல ஒன்னா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறத அருணால ஜீரணிச்சிக்கவே முடியாது.
ம்,
இன்னைக்கு எப்படி பொங்க போறான்னு மட்டும் பாருங்க. அப்போ அவருக்கே தெரிஞ்சிரும், திவ்யா நம்ம பொண்டாட்டிங்கிறதுனாலதான் அவ இன்னொரு பையன் கூட பேசுறத நம்மளால தாங்கிக்க முடியல. அப்படின்னா ஒரு புருஷனா தன்னோட ஒய்ஃபுக்கு நாம கொடுக்கிற சந்தோஷத்தை கொடுக்கணும்னு அவருக்கே புரிய ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க.
நானும் கடவுள்கிட்ட அதான் வேண்டிட்டு இருக்க சம்மந்தி. இன்னைக்கு நல்லதே நடக்கும்.
சரி, நீங்க அங்க போங்க, நான் உங்களுக்கு அப்புறமா போன் பண்றேன்.
சரிங்க சம்மந்தி.
ஆ.
அம்மா,
சொல்லுங்க சார், யார் வேணும்?
ருத்ரா மேடத்தை பார்க்கணுமா?
நீங்க யார் சார்? என்ன விஷயமா உங்களை பார்க்க வந்திருக்கீங்க?
சிவமணி சார் என்ன அனுப்பி வச்சாருமா. மேடத்தை பார்த்து இந்த கவர் அவங்ககிட்ட கொடுக்கணும், அதுக்கு தான் வந்திருக்கேன்.
அம்மா வீட்டில தான் இருக்காங்க, நீங்க உள்ள போய் பாருங்க.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
யார் இது புதுசா இருக்கான்? யார் சார் நீங்க?
மேரேஜ் சர்டிஃபிகேட் சார் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
மேரேஜ் சர்டிஃபிகேட்டா?
ஆமாம் சார், ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து வந்திருக்கேன். இன்ஸ்பெக்டர் சார் இதை நேரில் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொன்னார்.
யாரோட மேரேஜ் சர்டிஃபிகேட் சார்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். இந்த அட்ரஸில் போய் கொடுத்துட்டு வர சொன்னாங்க, அதான் கொடுத்துட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
நீங்க அதை என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துட்றேன் அவர்கிட்ட.
நீங்கள் யார் சார்?
நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்தன் தான் சார். என்கிட்ட கொடுங்க, நான் கொடுத்துட்றேன்.
மறந்துடாமல் அவங்ககிட்ட கொடுத்துருங்க சார்.
மறக்க மாட்டேன் சார், நான் கொடுத்துட்றேன்.
அப்போ நான் வரேன் சார். ஆ சரிங்க சார்.
ஆ வாங்க வாங்க.
சரி.
இந்த வழியா போனோம், சக்தி நம்மளை கண்டுபிடிச்சிருவா. என்ன ஏதுன்னு விசாரிச்சு போட்டு கொடுத்துருவா. பின்பக்கமா போயிட வேண்டியதுதான்.
ஏன் சக்தி, யார் அவரு?
சார், யாரோ சிவமணின்னு ஒருத்தர் ருத்ராமா கிட்ட கொரியரை கொடுக்க சொன்னாராம். அதான் வந்து கேட்டாரு. அம்மா உள்ளதான் இருக்காங்கன்னு அனுப்பி வச்சேன்.
என்ன சிவமணி அனுப்புனாளா?
ஆமா சார், அப்படிதான் சொன்னாரு. ஏன் என்னாச்சு சார்?
எல்லாமே கெட்டு போச்சு.
என்ன சார் என்னாச்சு? ஏன் டென்ஷன் ஆகுறீங்க?
டென்ஷன் ஆகாம என்ன பண்றது? சிவமணி யாருன்னு உனக்கு தெரியாதா?
தெரியாது.
நமக்கு கோயில்ல கல்யாணம் பண்ணி வச்சானே ஒரு இன்ஸ்பெக்டர், அவன் தான் சிவமணி.
இன்ஸ்பெக்டர் சிவமணின்னு சொல்லியிருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்கும் சார். அவர் மொட்டையா சிவமணி அனுப்பியிருக்காருன்னு சொன்னதும் எனக்கு ஞாபகம் வரல சார்.
ஏ, உனக்கு எதுவுமே ஞாபகம் வராது, எல்லாமே மறந்து போயிடும். சரி, அந்த ஆள் கவர்லையாவது என்ன இருக்குன்னு கேட்டியா?
இல்ல சார், நான் கேட்கல.
உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கா? யாராவது கவர் கொடுத்தாங்கன்னா அதுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்காம உடனே வீட்டுக்குள்ள அனுப்பியிருப்பியா? வர வர உனக்கு புத்தி மழுங்கிக்கிட்டே வருது. அதனாலதான் நீ இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க.
ஆமா சார், முதலாளிக்கு தான் புத்தி அதிகமா இருக்கும். நான் சாதாரண வேலைக்காரி தானே, எனக்கு புத்தி கம்மியா தான் இருக்கும். இப்பெல்லாம் உங்களுக்கு என்ன பார்த்தாலே பிடிக்கல, எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே தான் இருக்கீங்க.
இப்ப எதுக்கு அழற?
திட்டினா அழாம என்ன செய்வாங்க?
ஏ, நானே வேணும்னேவா திட்டினேன்? ஏன் இப்படி கவனக்குறைவா இருக்கேன்னு தான் சொல்றேன். ஏற்கனவே அந்த இன்ஸ்பெக்டர் நம்ம கல்யாண போட்டோவை கொரியர்ல அனுப்பிச்சிருக்கேன்னு டென்ஷன் பண்ணா. இன்னைக்கு ஏதோ ஒரு கவரை அத்தை கிட்ட கொடுக்க சொல்லி ஆள் அனுப்பியிருக்கான். அதுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம கல்யாண விஷயம் சம்பந்தமா அதுல ஏதாவது இருந்து அத்தை பார்த்தா அவ்வளவுதான் சக்தி, எல்லாமே முடிஞ்சது. அத்தை அந்த கவரை பார்க்கறதுக்குள்ள அந்த கவர் நம்ம கைக்கு வரணும். ஓகேயா? வா.